Ayyanarthunai சீரியலில் சோழன் எடுக்க போகும் விபரீத முடிவை நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் விரிவாக பார்க்கலாம். நிலாவுக்கு இந்த மாதிரி சோழன் பண்ணதுலேருந்தே அவங்களால வீட்டில் இருக்கவே முடியாதுன்னு அவங்க யோசிச்சிட்டாங்க. அதனால் கூட வேலை பார்க்குற ஒரு பொண்ணுக்கிட்ட ஹாஸ்டலுக்கு விசாரித்து அங்கே அட்வான்ஸும் கொடுத்துட்டு வந்துருந்தாங்க. வந்ததுமே நம்ம சேரன் அண்ணா புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அவங்களுக்குமே புரியுது, நம்ம தம்பி மேலே தான் எல்லா தப்பும், இந்த பொண்ணை சொல்லி நம்ம என்ன பண்ண. உடனே சேரனன் சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, உன் இஷ்டம்தான் இதில் ரொம்பவே முக்கியம். உனக்கு இங்கே இருக்க பிடிக்கலன்னா நீ கிளம்பு, நானே கொண்டாந்து விடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே நிலா, ஆமாண்ணே நீங்கள் கண்டிப்பாக வரணும், நீங்கள் வந்து ஒரு கையெழுத்து போட்டால் தான் என்னை சேர்த்துப்பாங்க, அதனால் நீங்கள் கூட வாங்கன்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் வரேன்னு சொல்லிட்டு நம்ம நிலா கிளம்புறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம பல்லவன் கொஞ்சம் மூஞ்ச தூக்கிட்டு உட்காந்துருக்காங்க ரொம்ப கவலையாக. அந்நேரம் வெளியில் போன சோழனும் பாண்டியனும் வீட்டுக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது சேரனன் ஒரு பக்கம் பல்லவன் ஒரு பக்கம் அமைதியாக இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி அமைதியாக இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. பல்லவனுக்கு சோழனை பார்த்ததுமே ரொம்பவே கோபம் வருது. இவங்களால தானே இப்போ இவ்வளோ தூரம் வந்து நிற்கிதுன்னு சொல்லிட்டு நேராக பல்லவன் சோழனோட சட்டையை பிடிச்சி எல்லாமே ஒன்னால தாம்னே, யானே நீ இந்த மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம சேரனன் பல்லவா கையெடுன்னு சொல்லிட்டு பல்லவனை ஓரமாக போய் உட்கார சொல்கிறாங்க. அதே மாதிரி சோழனுமே இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரனும் பல்லவனும் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த பொண்ணு ஹாஸ்டலுக்கு கிளம்ப போகிறாங்க, நான் கொண்டு போய் விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டதும் சோழன் ஏதோ தப்பே பண்ணாத மாதிரி ரொம்பவே கோவப்பட்டு, அவள் போகிறேன்னு சொன்னால் நீங்கள் விட்டுருவீங்களா, அவங்கள இங்கேருந்து எப்படி விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பேசுகிறாங்க. அந்நேரம் நிலாவுமே பேக் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வெளியில் வராங்க. உடனே நம்ம சோழன் நிலா கிட்ட போய் என்னைய மன்னிச்சிருங்க, அதுக்காக நீங்கள் இப்படி வீட்டிலேருந்து போகணுன்னு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம சேரனும் அந்த பொண்ணு இவ்வளோ நாளாக நம்ம வீட்டில் பாதுகாப்பாக இருக்கேங்கிற ஒரு தைரியத்தில் தான் இங்கே இருந்தது, ஆனால் இப்போது எந்த தைரியத்தில் நான் அந்த பொண்ணை இங்கே தங்குங்கன்னு சொல்லி சொல்ல முடியும் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு சோழனால் பதில் சொல்லவே முடியலை. ஏன்னா அவங்க செஞ்ச விஷயம் அப்படி. உடனே நிலாவை பார்த்து தயவு செஞ்சு போகாதீங்கன்னு சொல்லிட்டு பல்லவன் அழுது அடம் பிடிக்கிறான். இதை பார்த்ததுமே சேரன், பல்லவா தயவு செஞ்சு அவங்கள போக விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழனன் சேரன் கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. என்னன்னே அவங்களும் தான் இப்படி கிளம்புறாங்க அப்படின்னா நீ உடனே போக விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அவங்க எப்படின்னே இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வராங்க. இதெல்லாம் நீ செய்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவை வாப்பான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
அப்படி கிளம்பும்போது நிலா ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டு எல்லார்கிட்டையுமே போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. பல்லவன்கிட்ட நீ தோணும் போதெல்லாம் வந்து பாரு, நானுமே உன்னைய வந்து அடிக்கடி பார்த்துக்கிறேன், நீ ஒன்றுமே கவலைப்படாத பல்லவா, சரியா? நான் இங்கே இருக்கிறது சரியாக வராது பல்லவா, அதனால தான் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவனுக்கு சின்ன பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம நிலா கிளம்புறாங்க. பாண்டியன்கிட்டையுமே ரொம்பவே பக்குவமாக பேசிட்டு கிளம்புறாங்க. ஆனால் நிலாவுக்கு சோழனோட மூஞ்ச மட்டும் பார்க்குறதுக்கு பிடிக்கவே இல்லை. அவங்களுக்கு சோழனை பார்க்கும்போது அன்னைக்கு நடந்த அந்த விஷயமும் அந்த பயமும் தான் மனசில் இருக்குது. அதனால் சோழனை பார்க்காம வெளியில் வந்து நடேசன்கிட்ட கூட நல்லபடியாக பேசிட்டு கிளம்புறாங்க. நிலா அப்படி கிளம்பி போனதுமே சோழன் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நான் ஏன் இப்படி பண்ணேன், நான் எதுக்கு இப்படி குடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே தண்டனை கொடுத்துக்கிடுதாங்க. கன்னத்தில் அடிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன செய்கிறதுனே புரியாமல் பித்து பிடிச்ச மாதிரி இருக்காங்க. சேரன் நேராக நிலாவை கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுட்டு அங்கே அவங்க சப்போர்ட்டுக்கு கையெழுத்தும் போட்டு நம்ம நிலாவை ஜாயின் பண்ணிவிட்டு உனக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே அண்ணனுக்கு கால் பண்ணிடணும், சரியாம்மா, யாருமே இல்லைன்னு நினைக்கக்கூடாது, சனி ஞாயிறுனா வீட்டுக்கு வந்துரு, நல்லபடியாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிலாவை விட்டுட்டு வர மனசே இல்லாமல் விட்டுட்டு வர்றாங்க. நிலாவுமே நம்ம சேரனை பார்த்துட்டு இவங்க எவ்வளோ பாசமாக இருந்தாங்கன்னு யோசித்து பார்க்குறாங்க. அப்படி இருந்துட்டு அவங்களால இப்போது சுத்தமாக பிரியவே முடியலை. சரி அண்ணா, நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், அதே மாதிரி நான் கண்டிப்பாக ஏதாவது ஒன்றுன்னா உங்ககிட்ட தான் முதல்ல சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வைக்கிறாங்க. சேரனனுமே கனத்த இதயத்தோட அவங்கள பிரிய முடியாமல் வராங்க. வீட்டுக்கு வந்த சேரனண்ணா கிட்ட நம்ம பல்லவனும் பாண்டியனும் மாறி மாறி கேள்வி கேட்குறாங்க. எங்கண்ணே இருக்குது அந்த ஹாஸ்டல், அவங்க நல்லா பாதுகாப்பாக தானே இருப்பாங்க, அவங்க நல்லபடியாக தானே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்குறாங்க. அதே நேரம் நடேசனுமே வந்து விசாரிக்கிறாங்க, அந்த ஹாஸ்டல் எங்கே இருக்குது, அந்த பொண்ணு பத்திரமா தானே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு சேரனனும் அட்ரஸ் சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் தான்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எப்போனாலும் போய் பார்த்துக்கலாம், அந்த மாதிரி தூரத்தில் தான் இருக்கிறாங்க, இங்கே விட அவங்க அங்கே நல்லா பாதுகாப்பாகவே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சோழனை மனசில் வச்சுக்கிட்டு இங்கே பேசுகிறது எல்லாத்தையுமே நம்ம சோழன் உள்ளேருந்து கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஹாஸ்டல் விலாசம் கிடச்ச உடனே அவங்க நேராக கிளம்பி வெளியில் போகிறாங்க. இதை பார்த்ததுமே பாண்டியன் பல்லவன்லாம் நீ எங்கே போகிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னைய விடுங்க, என்னை இனிமேல் யாருமே தடுக்கக்கூடாது, உங்கள் யாருக்குமே நிலா என் கூட சேர்ந்து வாழணும்னு எந்த எண்ணமும் கிடையாது, என் விஷயத்த இனிமேல் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கு சேரனன் தடுத்து, இதை பார், நீ இப்போ அந்த பொண்ணை போய் பார்த்தனா அந்த பொண்ணோட கோபத்தை நீ இன்னும் தான் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்ச நாள் பேசாமல் இருன்னு சொல்லிட்டு எல்லாருமே அட்வைஸ் பண்ணுறாங்க.
ஆனால் சோழன் கேட்குற மாதிரியே தெரியலை. இது என்னோட வாழ்க்கை, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்படி போனவங்க நிறைய பலூன் வாங்கிட்டு போய் நம்ம நிலா தங்கியிருக்க ஹாஸ்டல் ஜன்னல் வழியாக ஒவ்வொரு பலூன்லேயும் சாரி சாரின்னு சொல்லி எழுதி அனுப்புகிறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம நிலா என்னது பலூன் பறந்து வருதுன்னு சொல்லிட்டு கீழே பார்க்குறாங்க. பார்த்தா சோழன் தான் இந்த எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. நிலா சோழனை பார்க்கும்போது அவங்கள ரொம்பவே கீழ்த்தனமாக தான் இப்போ நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க அப்படிப்பட்ட விஷயந்தான் பண்ணியிருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்பவே அவமானமாகவும் இருக்குது நம்ம நிலாவுக்கு. இப்படி நிறைய பேர் தங்கியிருக்க அந்த ஹாஸ்டலில் வந்து இவங்களுக்கு சாரின்னு சொல்லி பலூனில் விட்டால் மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்ட்டு சொல்லிட்டு கீழே வந்து நிலா சத்தம் போடுறாங்க. உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே கிடையாதா, நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நீ வா போன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்ம சோழனை அவங்க திட்டுறாங்க. ஏன்னா சோழன் அப்படிப்பட்ட வேலையை தான் பண்ணுறாங்க. வீட்டில் எல்லாருமே நீ இப்போ போகாத, அந்த பொண்ணு இப்போ தான் போயிருக்காங்கன்னு சொல்லியுமே கேட்காம நம்ம சோழன் இங்கே வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நிலாவுக்கு ரொம்பவே அவமானமாகவும் சோழனை பார்க்கும்போது இன்னும் அருவருப்பாகவும் இருக்குது. நீங்கள் இனிமேல் என் கண்ணு முன்னாடி வராதிங்க, நான் உங்களை பார்க்குறதுக்கு விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விரட்டுறாங்க நம்ம சோழனை. நிலா இப்படி எல்லா பொண்ணுங்க முன்னாடியுமே ரொம்ப கேவலமாக நம்ம சோழனை பற்றி பேசினதுனால அவங்களுக்கு அங்கே நிற்கவே முடியலை. வீட்டுக்கு வந்து ரொம்பவே அழுகுறாங்க. அவங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியாமல் அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் போய் ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்து, நான் இருக்க போய் தானே நிலா இவ்வளோ கஷ்டப்படுறா, நான் இல்லாமல் இருந்தால் தான் அவளுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க கழுத்தை அறுத்துக்கிட போகிறாங்க. இதை பார்த்த பல்லவன் ரொம்பவே பதறி போகிறாங்க. அண்ணே சும்மா இரு, தயவு செஞ்சு எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு தடுக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் சோழன் கேட்குற மாதிரியே இல்லை. உடனே பல்லவன் நம்ம நிலாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன பல்லவா, என்ன சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம பல்லவன் இந்த மாதிரி இங்கே சோழனன் கழுத்தில் கத்தி வச்சுட்டு நிற்கிறாங்க, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குதுன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இதை கேட்ட நிலா ரொம்பவே பதறி போய் ஷாக் ஆகுறாங்க. ஒருவேளை நம்ம பேசினதில் தான் இந்த மாதிரி சோழன் முடிவெடுத்துட்டாங்களான்னு சொல்லி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க.